ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ரேஷன் அரிசி சாதமும், அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி அவ்வளோதான். அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிடுவோம். அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியை அப்படியே போட்டுறணும். நல்லா பெரட்டி வச்சுக்கிறலாம். சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். வடைச்சட்டியில் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கிறலாம். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம் போட்டுக்கரலாம். நல்லா வதக்கி விடணும். வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கரலாம். சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கறி போட்டுக்கரலாம். பெரட்டி வச்சுருக்க கறியை பெரட்டி விட்டு நல்லா மூடி வச்சுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கிறலாம். அரை அரை ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன் காரத்துக்கு. மூடி வச்சுக்கிறலாம் அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அந்த பொடியிலேயே உப்பு இருக்கும், உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. மூடி வச்சுக்கிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். சோறு வெந்துருச்சு பாருங்கள், நல்லா மலர்ந்துருக்கு. சாதம் உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா உறிஞ்சிருந்தாலேவும் சோறு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வடித்து விட்டுக்கரலாம். புதினா கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கரலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்கிறலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். வடிச்சிட்டு தண்ணியை ஈர்த்த பிறகு அப்படி சோறை வந்து சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வைக்கணும். ரேஷன் அரிசி சாதத்தை கீழே இருக்க தண்ணியெல்லாம் இதாயிரும். எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. சாதத்தை வந்து வடிச்சிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு உடனே எடுத்துடணும். எடுத்துட்டு சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே எடு எடுத்து வச்சுக்கலாம். சோறு நல்லா உதிரியாக இருக்கும். பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. இருபது நிமிஷம்தான் அரிசி வெந்துடும். ஒரு ஆக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். Thank you friends.